தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதுரசம் புது துருத்தி அணியின் 7ஆம் ஆண்டு துவக்க விழா. ஆனால் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை 2025-2028க்கான குருசேகர குழு தேர்வில் விருத்தாச்சலம் புதுப்பேட்டை ஆலயத்தில் புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதுரசம் புது துருத்தி அணியின் 7ஆம் ஆண்டு துவக்க விழா. ஆனால் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை 2025-2028க்கான குருசேகர குழு தேர்வில் விருத்தாச்சலம் புதுப்பேட்டை ஆலயத்தில் புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதுரசம் புது துருத்தி அணியின் 7ஆம் ஆண்டு துவக்க விழா. ஆனால் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை 2025-2028க்கான குருசேகர குழு தேர்வில் விருத்தாச்சலம் புதுப்பேட்டை ஆலயத்தில் புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதுரசம் புது துருத்தி அணியின் 7ஆம் ஆண்டு துவக்க விழா. ஆனால் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை 2025-2028க்கான குருசேகர குழு தேர்வில் விருத்தாச்சலம் புதுப்பேட்டை ஆலயத்தில் புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதுரசம் புதுத்துருத்தி அணிக்கு போட்டியிட ஆளே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.